வந்தாலும் திருப்பிக்கிறீங்க.
நாடேதாக மகாநாடு
நாட்டுக்கு நாடு, நாட்டோட பேர் என்ன?
இருக்குதா வீடியோ?
சுண்ணிப்பம்பட்டி.
கிளாரிட்டியாக இருக்காது உங்களுக்கு. ஃபோட்டோ அடிப்பார்.
அதான் தளவு சுண்ணிலே படுத்துறாப்பா.
ஒரு மாதம் ஆகுமா?
இல்லை, இது இது ஒன்றே ஸ்டார்ட் பண்ணுறேன்.
எங்கடா சோனியா முட்டார
இந்த இந்த நாடகம் ஓடிட்டு
தளவு தளவு தளவு
சோனியா முட்டார காணும்.
இருக்குது, ஆறாவது சூரவல்லி நல்ல போட்டு ஏழுமலைக்கு.
சில்லறை பட்டி கொடுத்து வந்திருக்க வேண்டியதான். போன போன மாசம் கொடுத்த மாதிரி.
இன்னும் ஒரு அஞ்சு ஆறு பாகம் முடிச்சோன்னே இதை ஸ்டார்ட் பண்ணுறேன். உங்கள் நம்பர் அன்றைக்கி கொடுத்தீங்களா?
செட்டாப்பிடியா வாய்க்கு பின்னாடியா. ஏய்
அம்மா நம்மளை வேடிக்கை பார்க்குறாடா.
நினைக்கிறேன்.
யாருங்க உங்க அம்மா வந்துக்கிறாங்களா?
எல்லாம் காலையில் கொடுத்துட்டு போகிறேன்.
செங்கோட்டைக்காரனா
ம்
நண்பா,
மலசமுத்திரமா?
மகாராஜா தேவ சபை
தேவலோகத்தில் சபை கூடியிருந்தால் பூலோகத்தில் கூடிவிடினால் நமக்கு ஒரு தெய்வீக சபை.
அழகு ராஜ புண்ணியமான சபை. ஆமா
இச்சபை எதற்காக, என்ன காரணத்திற்காக அலங்கரிக்கப்பட்டது?
இப்படி வீடியோ எங்கெங்க கை போகுது?
சொன்னால் தெரியும்.
மேலே வச்சு இவருக்கு ட்ரெஸ் வேலையாகிட்டு இருக்குது.
உள்ளூர்கார் நீங்க தான் நீங்க தானே சொல்லணும்.
அன்றைக்கி ராஜ்மணி தங்க கொண்டாந்து கொடுத்தேன்.
ம் உங்களுக்கு சூட்டாகுங்க.
நண்பா, மாதம் மாதம் அமாவாசை திதியை முன்னிட்டு
எனக்கே கண்ணார் போட்டுருச்சு வேஷம் போடும்போது.
ஆ
அருள்மிகு பச்சையம்மன் துணையோடு
கலர் இருக்கும்போது
ஆ
ம் இப்போ நல்லா இருக்குது.
இங்குள்ள குருபெருவரோட ஆதரவுடன், அது
ஆ
அடுத்து தை மாதத்தில் மஞ்சள் கலர் போடணும்.
மட்டுமல்ல நம்ம
ம்
ரெடி ஆகிட்டு இருக்குது.
எல்லாம் பாராட்டியும்
அப்படியே வச்சுட்டாங்க.
ஆ
நமக்கு வழி செலவாக மாதம் மாதம் நன்கொடை கொடுத்துள்ளார்கள்.
ஆமா
யார் யாரு பாரு, மாறி கவுண்டர் பாரு, கல கலந்தே இருந்து வர்றாரு.
யாரு? ஆ வந்துட்டாரு வந்துட்டாரு வந்துட்டாரு.
நிற்பார் பாரு, போஸ் கொடுத்து பைய போவார் பாரு, நிற்பார் பாரு.
பரவாயில்ல பரவாயில்ல.
போட்டோ எடுக்கிறாரு. அப்புறம்
அவனு போகிறாரா சொல்லிட்டார் பாரு.
இது என்னமோ இருக்கிற சில காலம் போயிட்டு இருந்தாலும் அதோட ஆடுங்க.
அப்படியே நவுந்துடுங்க, நவுந்து நில்லுங்க.
கிட்டவா கிட்டவா.
ம்
யாரு?
யாரு?
நாம் இந்த நாடகத்தை ஆரம்பித்த காலத்திலிருந்து அன்னதானத்திற்கு ஆதரவு கொடுத்து வருகின்ற யாரு?
ஆ ஆ
பச்சையம்மன் கோயில் நிர்வாகி அழகு கவுண்டர் அவர்களும், இன்னும் விருதாசம்பட்டியை சேர்ந்த மன்னிக்கவும் முத்துராய்க்கம்பட்டியை சேர்ந்த தங்கராஜ் ஆசிரியர் அவர்களும், பச்சையம்மன் நண்பர்கள் குழு அன்னதான நண்பர்கள் குழு அவர்களும், இன்னும் அருமை அப்பா
ஆமா ஆ ஆ ஆ ஆ
இப்போ ரெண்டு மூணு வருஷம் அந்த பையன் கொல்ல பண்ணுறான்.
யார்?
அந்த கொல்ல போகிற பையன்.
ஆமாம், ராஜமாணிக்கம் தெரியுங்களா? அந்த பையன் தான் சொன்னான், அண்ணா உங்கள் உங்கள் வீடியோவை போட்டு எங்கள் ஊர் சொல்லி இதில் தானே எனக்கு பேர் வந்தது அப்படின்னா அந்த பையன்.
இன்னும் அருமை அப்பா ராஜாமணி அப்பா அவர்களோ, மட்டம்பட்டி சித்தா அப்பா அவர்களோ, இழுவுக்காட்டூர் சின்னமுத்து அப்பா அவர்களோ, கண்ணந்தேரி பழனியாண்டவர் கோயில் சின்ன பூசாரி அவர்களோ, தோசிக்காட்டை சேர்ந்த மணி முத்தையன் அவர்களோ, இன்னும் செந்தில் கல்மில் ஓனர் அவர்களோ,
கேள் பேர் சொல்லு.
மறந்து போச்சுங்களா?
இல்லடா இவங்கெல்லாம் மாசம் மாசம் ஐநூறு ஐநூறு கொடுக்குறாங்கடா.
அட ஐநூறு ஐநூறு ஏன் பணம் வாங்குற பேர் ஞாபகம் வச்சுக்க மாட்டேன்.
ஆமாடா. மட்டுமல்ல, கட்சி பிள்ளைக்கு அருகாமையில் உள்ள மூலப்பாதையைச் சேர்ந்த கனகா ஆடியோ அவர்கள்
சொல்லுங்களா, அவ்வளோ தூரம் வர முடியாதுடா, வேலைக்கு போகணும்ல.
இப்போ இங்கே
நமக்காக மாதம் மாதம்
ம்
அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை
இலவசமாக ஒளிபெருக்கி கொடுத்து
ம்
ஆட்டியம்
ஸ்ரீ பச்சையம்மன் ஆட்டோ ஓனர் வடிவேல்
அப்போ மட்டும் தான் எங்கள் மாமியார்
சப்பைபுரம் இல்லை
அவர்கள் இலவசமாக இந்த
வந்துடுறேன் வந்துடுறேன்.
மறைவேலங்கள் மண்டல பூஜை
பச்சையம்மனுக்காக தெருக்கூத்து நாடகத்துக்கு அழைப்பு கொடுத்துகிறார்.
ம்
இதுதான் பெரியவங்க கூத்தங்கள் வாலி வாலி பெருப்பாதி.
அவர்களா விளம்பரம் செய்து வருகிறார்.
தெரியுமில்ல, நம்ம காசு தராங்கன்னு தெரியும்ல.
அது மட்டுமல்ல, நம்ம இங்க ஆடுறத உலக நாடெல்லாம் பார்க்குது.
வீடியோ எடுக்க
பச்சை கோயில லண்டன்ல இருந்து ஒருத்தன் என் பங்காளி கேட்கறான், ஆனா உங்க வாய்ஸ் மெசேஜ் எதிர்பார்க்கறேன் அப்படின்னு கேட்கறான். தெளிவா பேசுறீங்கிறான். சரி, அதுபோல உலக நாடெங்கும் நம்மளை படம் பிடித்து ஒளி பரப்பி வருகின்ற அருமை அண்ணன் கருப்பூர் வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த
எப்படி சொல்கிறாரு
செல்வன் அவர்களோ ரெண்டம்பதா அவர்களா இன்னும் இந்த நாடகத்திற்கு ஏய் என்ன நாடகம் பண்றீங்க? வாடா ஏர்வாடி
எவ்வளோ கொடுப்பாங்க மாதம் மாதம்?
இவர் மாதம் மாதம் இடையிலையும் கூப்பிட நாடகம் கூப்பிட்றாப்புல. யாருங்க ஒருத்தர் ஆயிரரூவா கொடுத்தாரு, ஒரு எழுநூறுரூவா கொடுத்துருவாரு. எனக்கு கொஞ்சம் வீடியோ தரேன், எழுநூறுவா கொடுத்துருவாரு.
எவ்வளோ? ஆ
இன்றைக்கெல்லாம் பாரு முந்நூறுரூவா தான் இருக்குது எல்லாத்துக்கும். எனக்கு மாமூல் கொடுத்துருவாரு. எல்லாத்துக்கும் காசு கொடுத்துருவாரு. பெரிய இங்கே இல்லை, அங்கே எல்லா இடத்துக்கும் வராரு. இங்கே பெரிய
போகும்போது பணம் தூக்கிட்டு போவாங்க. ஒரு பொருளை நீங்கள் எப்படி அங்கேயும் திருப்பி எடுக்கிறீங்களோ அது மாதிரி
யாருமே எடுக்க மாட்டாங்க. எங்கே இவரே ஃபோன் பண்ணிட்டாரு, ஏற்கோவில் புத்திசாலிங்க. அண்ணா நான் வரேண்ணா வந்துடுண்ணா சொன்னார்.
அது இங்கே வரலாமா வரக்கூடாதா வரலாமா வரக்கூடாதான்னு.
ஏய் ஏன்னா இருடா, ஏன்னா டே கூத்துலீன்னா என்ன வேலைக்கு போவீங்க?
எனக்கு உள்ளே பார்த்தோன்னா நானே அசந்து போயிட்டேன் நீங்கள் வேஷம் போட்டுட்டு இருக்கும்போது.
ஆ
ஓ, சாவு கொட்டுறதுக்கு போவீங்க.
அதெல்லாம் சொட்டத்தலையை வச்சுட்டு வந்து பேசிகிட்டு இருந்தார்.
ஆ, கை வேலைக்கு தானே.
சத்தான சூப்பராக இருந்தது அந்த வீடியோ.
அதான் பாருங்க, எனி டைம் பாட்டு ஊத்தியாக்குறானுங்க.
எனக்கே பயங்கரமாக மெய் செலுத்திருச்சு. அப்படியே
மட்டைக்கு போறவனா அதுக்கு போறவனா
ஆமாப்பா,
இவர் தான் அதே மாதிரி தான் ரொம்ப.
குட்டி வந்து கூத்தவனா.
ஏதாவது ஒரு தொழில் எல்லாம் இறைவனுக்கு சமர்ப்பணம்.
இதெல்லாம் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் என் உயிர் மூச்சு இதில் தான் இருக்குது.
நண்பா, நமக்கு ஒரு ரூபாய் கொடுத்திருந்தாலும் ஒரு ரூபாய் ஒரு கோடி ரூபாய் கொடுத்ததாக மனதால் எண்ணி நமக்கு பொருளுதவி நிதி உதவி கொடுத்தா மட்டும் போதாது.
கொஞ்சம் பொருள் நல்லா இல்லைன்னா எனக்கு பிடிக்காது. தெரிஞ்ச கதையே. நம்ம
உண்மையிலே இந்த நாடகம் இருக்குது.
இப்படி கொற்ற பணியிலும் இல்லாமல் பெய்கின்ற மழையிலும் இல்லாமல் மாசம் மாசம் இவங்க ஆடுறாங்களேன்னு சொல்லி இரவு முப்பது நாளைக்கு கண் விழித்து நம்மளை கண்டுட்டு இருக்கிறாங்களே அன்னவர் குடும்பங்களும் யாரையாவது விட்டிருந்தா மன்னிச்சுங்கம்மா.
ஆமா
தாயே பச்சியம்மா, உன்னிடம் பல மாதங்களாக முறையிட்டு எங்க குடும்பத்துல என்ன குழப்பமா இருக்குது அப்படின்னு சொல்றவங்களும் வந்து சொல்றாங்கம்மா.
ஆமா
அது மட்டுமல்ல, என் குழந்தைக்கு இன்னும் தொழில் அமையலன்னும் இன்னும் கல்யாணம் ஆகலன்னும் ரெண்டு ஒருத்தர் என்கிட்ட குறைய சொல்றாங்க. தாயே பச்சியம்மா, உன்னுடைய கடைக்கண் பார்வைப்பட்டு அவங்க அவங்க குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள்லாம் நீங்கி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க வேணும், தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் அமைப்பு கிடைக்க வேணும்,
இது ட்ரெஸ்ஸு பழைய ட்ரெஸ் தானே இது? ஆ, இங்கே செல்லலை பாரு, ட்ரெஸ்ஸே பிடிக்குது. ஆ,
ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னே கொடுத்துருப்பேன்.
திருமணம் நடைபெறாமல் இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடைபெற வேண்டும்.
பணம் ரெண்டாயிரரூவா கேட்பேன், கொடுக்கல.
அம்மா, வாத்துறது என் பாரம், வரம் கொடுக்கிறது உன் பாரம் அம்மா.
ஆமா.
நீங்கள் எதில் இருக்கிறீங்க? இந்த நாடக சபையா?
நான் காரணமாக நாடக காளிப்பட்டி மாசி வேலு சூரவேஷம் ஆடுறது நான் எல்லாரும் தனியாக செட்டு கட்டிருக்கேங்க.
சரி சொல்லுங்கள். இப்போ நீங்கள் தானே வாத்தியார் சொல்லியிருக்கிறல்ல.
ஏய் கம்முனு
ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மறந்துடாதீங்க.
யாரு கூப்பிட்டது?
வாங்கிட்டு வாங்கிட்டு நேரம் ஆயிடுச்சு.
வர ஞாயிற்றுக்கிழமையா? இன்னைக்கு அன்னைக்கா?
ஆமாம்,
சரி,
சும்மா வாயில வச்சு
இங்கே தான் நம்ம ஆட்டியம்பட்டி சட்டபுரம்
ஆ டைம் தான் சொல்லுங்கள் நீங்கள்.
சொல்கிறேன்.
ஏய் நிறுத்துங்கடா. சும்மா பொழுதானிக்கு வாயில எடுத்து வச்சுக்கிறானுங்க.
ஏய், என்னடா அங்க கூத்துற?
என்ன கொடுத்தாங்க?
நண்பா, தாயே பச்சி அம்மா, ஒரு ரூபாய் கொடுத்திருந்தாலும் அது என் கையில ஒரு கோடி ரூபாய் கொடுத்ததாக என் மனதால எண்ணி தாயே பச்சியம்மா, அவரவர் செய்யும் தொழில மேன்மை முன்னேற்றம் வளர்ச்சி நல்ல வருமானத்தை கொடுத்து குழந்தைகளுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் சிறப்பான கல்வியும் கொடுத்து
ஓய்
சொல்லி இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு உங்களுக்கு சொல்லி வாங்கிக்கணுண்ணா.
போக்குவரத்தில் யாதொரு இடையூறுமின்றி அவரவருக்கு தடைபட்ட காரியமெல்லாம்
இந்த ட்ரெஸ் நல்லா இருக்குது. இந்த மாதிரி அவர்கிட்ட பேசு.
அது மட்டும் வேலை ஆகிட்டு இருக்குது.
இனிதே நிறைவு பெற வேண்டும்.
சரி சரி.
இப்படி ஆடுற கூத்துல போய கோரிக்கை வச்ச
ரோஸ் கலர் பூவு, இந்த பூவு
ம்
நிறைவேறுச்சுன்னு எனக்கு ஒரு பேர் இருந்தா போதும்.
அதனால தான் எங்கிட்ட தைக்கிறாரு.
ஆமா, பேருந்தா போதும்.
சரியா? ஆமா, கூட துணை போய பக்கத்துணை போய ஆதரவு கொடுத்து அவரவர் குடும்ப கஷ்டங்கள்லாம் நீக்கி சீரும் சிறப்புமாய் வாழ பச்சியம்மனை பிரார்த்திக்கின்றேன்.
இந்த தாஜ்மஹால் கடைசியில் வீட்டுக்கு சூப்பராக இருக்குதுண்ணா. வீட்டுக்கு வந்திருந்தார் நம்ம ஒரு வாரம் கழிச்சு. ரெண்டு ட்ரெஸ் வேலையாகிட்டு இருக்குது. அப்புறம் ஒன்று வந்து வாங்கிட்டு அது அன்றைக்கி ஒரு ரெண்டாயிரரூவா கொடுத்து.
இன்னும் ஃபோன் போட்டிருந்தாரு. அவர் இதில் ஆடிட்டு இருக்கிறார், சின்ன பையன் சின்ன ஒரு வாரம் போகட்டுமா?
உங்களுக்கு எத்தனை ஃபோன் வரும் பாரு. நான் இந்த நாடகம் போட்டு பேர் போட்டு டைப் பண்ணி போடுறேன் பாரு.
இந்த அம்மா தான் வீட்டுல வளர்த்தி வந்த பைரவர் என்று சொல்லக்கூடிய நாய் காணாம போயிடுச்சு. என் நாய் என் வீடு தேடி வந்துட்டா அடுத்த மாசம் நான் ஐநூத்தி ஒரு ரூபா போடுறேன்னு வேண்டிக்கிறது. தாயே பச்சியம்மா கருப்புசாமி, வேட்டைக்கு நாயை கூட்டிட்டு போற தாய், அதாவது வேட்டசாமி, எங்க இருந்தாலும் அந்த நாயை இடம் தேடி கொண்டு வந்து விட்டுறணும். அவங்க அவங்க குறைய தீர்த்து கொடு அம்மா தாயே பச்சியம்மா.
ஏங்க அப்படியே இந்த கண்ட்ராக்டர் புத்தி மட்டும் போகல, கையில சுருட்டி சுருட்டி வைக்கிறது எனக்கு தெரியும். அப்ப இத
ஆ, அது தெரியும். அவரு பையன் நல்லா இருக்குது கும்முன்னு.
தன்னையாளும்
கண்ட்ரேட்டர் தானே முதல்ல ஒரு கடை. எங்கெங்க தெரியுமா? மாதம் கூட பத்து பேரில் அருமையாக தெரியுமா? ராமா ஏமா
தன்னையாளும் தன்னையாளும்
எங்கே தொங்குது? எங்கே தொங்குது? வச்சுட்டீங்களா? அது பாவம்.
காளியா வேஷமெல்லாம் பயங்கரமாக பண்ணுவார்.
வர்றேன். என் தொழில மேன்மையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் கொடுத்தா அடுத்த மாசம் ஆயிரத்தி ஐநூத்தி ஒரு ரூபாய் நன்கொடையா கொடுக்கணும்னு சொல்றாங்க.
இது வந்து சூப்பராக அவங்கள்ட்ட பயங்கர அஞ்சு காலி கட்டிக்கிறது.
தாயை பச்சியம்மா கூட துணை போய பக்க துணை பாய பாதுகாப்பா இருந்து தொழில வளர்ச்சி படி கொடுக்கணும் தாயே பச்சியம்மா.
ஓ
ஆமா, ஐநூறு டீ குடிச்சாலும் ஐநூறு தான் நம்ம கிட்ட வாங்குறாரு அந்த மாமை.
Yes, all right.
அவர்கள் குடும்பங்களும் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தை பெற்று அதே போல அழைத்தா போதும் அழைக்காட்டினாலும் வர்றவங்க இருக்கிறாங்க அமாவாசை கூத்துக்கு. அன்பு நடிகர்கள் அவர்கள். அவர்கள் குடும்பங்களும் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தை பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ பச்சியம்மன் என்று திருவடியை வழங்கி
போன மாதம் நானும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு ஒரு நாளைக்கு முன்னே ரெண்டாயிரரூவா வந்து அட்வான்ஸ் வாங்கிட்டு இனிமேல் அந்த மாதம் நான்
இங்க வாங்க பண்ணோம். சேர்ந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர் தங்கராஜ ஆசிரியர் அவர்கள் சொத்தில் ஐநூறு ரூபாய் நன்கொடை கொடுத்துள்ளார்.
எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்கும்.
சரி
அவர் செய்ய தொழில மேன்மை முன்னேற்ற வளர்ச்சி நல்ல வருமானத்தை கொடுத்து குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள்லாம் நீக்கி அம்மனுடைய கடைக்கன் பார்வையால் சீரும் சிறப்புமாய் வாழ பச்சியம்மனை பிரார்த்திக்கின்றேன்.
கொடுத்து
நண்பா,
மகாராஜா
நான் யார் தெரியுமா?
யாருங்க?
என் பெயர் என்ன?
பெயர் என்ன?
சரி, இன்று வைத்த நாடகம்
சரி சொன்னால் தெரியுங்க.
டேய், ராமாயணத்தில் ஒரு பாகம்.
ஓய், ஓ ராமாயணத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய
உண்மைதான்.
கோழி வந்திருக்காரா?
ஆஞ்சநேயருடைய பிறப்பு நாள் நாளை.
மாதா பட்சம் இனிமேல் தான் வருவார்.
நாளை வெடித்தால்
அதனால அனுமான் வேஷம் வர வேண்டும் என்று நாடக
இதுக்கெல்லாம் வரமாட்டார். நாடகத்துக்குலாம்.
வெள்ளையங்கும் போது வந்து கூட தூங்கினா தூங்குவார்.
கலைஞருடைய விருப்பத்திற்கு இணங்க, நம்ம குலப்பெரியோர் விருப்பம் அல்ல, நாடக கலைஞருடைய விருப்பத்திற்கு இணங்க இன்று வாலி மோட்சம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை அரங்கேற்றம் செய்துள்ளோம் குருபெரியோர் முன்னிலையில்.
சரி வாலி முத்தி மோட்சம்.
ஆமா, அப்படி இருந்தாலும் இந்நாடகத்தில் வீரம்,
சரிங்க. வீரம்
இந்த நாடகத்தில் தான் பேர் வாங்கினாருன்னு நினைக்கிறேன் கூலிக்கு பேர்.
தீரம், பலாக்கிரம்
என்னது?
இதில் தானே?
பலாக்கிரம்.
அட பலாக்கிரிமான இது
அது எது
உம்
பழம் வைக்கிறீங்களோ நினைச்சேன்.
ரப்பர்.
எது
ம்
பழம் வைக்கிறீங்க. என்ன பழம் வைக்கிறீங்க?
இந்த மூஞ்ச பார்த்தா விக்கிற மாதிரி இருக்குதா திங்கிற மாதிரி இருக்குதா?
பாரு, மூஞ்ச பார்த்தாவே தெரியுது.
ஒன்றும் உரங்கான்னு பேர் வாங்கினது அப்புறம் அதில் தானே.
ம்,
உரங்கான்னு பேர் வாங்கினது அந்த நாடகத்தில் தானே.
இதுலேயே அப்பா வேஷம் போடுறாரு.
என் பெயர் சுக்ரீவன்.
உங்க பையன்
அது என்ன கை மேல
ஐயா, ஐயா, ஐயா.
கை என்ன இப்படி?
வீரம் வீரம் புத்தவன பராக்கிரியம்.
ம் ம் பழம் பழம்
எஸ். பழம் பழம் வாழைப்பழம்.
பழம் பலகீனம் ரெண்டு இருக்குது.
ஆ ஆ
அதுல நான் உடம்புல இருக்கிற பழத்தை சொல்றேன், நீ என்ன தொங்கறத சொல்ற?
ஆ சரி சரிங்க. அது என்ன குழந்தை வேற கேன புண்டேட உட்காந்துருக்கிற?
இரு இரு குழலுக்காரனை சொல்றியா இல்ல என்ன
ஏக்கா குழலையா? ஏக்கா என்ன
மத்தாளக்காரனை விட்டுட்டு இப்ப குல குழலுக்காரனை பிடிச்சிக்கிற?
டேய் அடிச்சுன்னா உண்மையில அவ்வளவுதானாமா?
அதுக்கு ஒரு ஆளுக்கு அப்ப பேசி
என்ன என்ன ஒன்னு அடிச்சினா அவளுக்கு தாண்டா அவன்.
இல்ல, அது அப்புறம் பேசிக்கலாம் கழிச்சு சொல்றேன். ஏய், என் பெயர் சுக்ரீவனாக இருந்தாலும் பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் தமிழ்நாடு அங்காத்திலே சுமந்து விட்டாலே ஏற்தாய்
ஓய் சுக்கிரீவனாக இருந்தாலும் போயா பொம்மா தாய் தந்தை யாருங்க?
இல்லையே.
ஆ திட்டுனா உங்களை போய் திட்டுனா. This is London புடிச்சியல்ல.
பத்து மாதாத்து வந்து பாப்புடனே மாதா. என் தாயாரோ என் தாயார் அருணாதேவி. என் தாயார் அருணாதேவி, தந்தையார் சூரிய பகவான். என்னுடைய தாயாரோ என் தாயாரோ அருணாதேவி. ஆஹா.
எங்கடி போற? எங்க போற? ஏன்னா அருணவா?
ஏன்னா இன்றதொரு மாதம்
உங்களையும் பெற்றெடுத்தாங்களே தாயும் தந்தையும் பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் தசை முன்னாடி உங்க அங்கத்திலே சுமந்து,
என்ன அங்கத்துல சுமந்து
உங்களை அங்கத்திலே சுமந்து பெற்றெடுத்தாங்களே தாய் தந்தையா அந்த புண்டைவதி புண்ணியவதி.
நண்பா. நண்பா, அருணன் என்று சொல்லவர் யார்?
ஓய், யார்?
ம் கெட்ட வார்த்தையெல்லாம் கஷ்டமாக இருக்குதுல்ல, நல்லா அது சொல்லலாம்.
பரிதி என்று சொல்லக்கூடிய காலையிலே உதயமாகின்ற
காலையிலே உதயமாகின்ற
அது நம்ம இப்போலாம் இது விட்டுட்டாங்க.
சூரிய பகவான்.
ஓ தந்தையாரோ சூரிய பகவான், தாயாரோ
உண்மைதான். அவருக்கு தேர் ஓட்டி வரக்கூடிய அருணன்.
அருணன். ஏங்க ஆம்பளைக்கு ஆம்பளைக்கு எப்படிங்க பிறக்க முடியும்?
நண்பா, அருணன் என்றவர் ஒரு முடமானவர்.
ஓய், ஓ முட்டமானவர்.
உண்மைதான்.
சரி
பலம் பலாக்கிரமெல்லாம் கையிலும் உடம்பிலும் உண்டு.
சரி.
ஆனா காலை உதயத்திலிருந்து சூரியன் அஸ்தமாக வரலாம் புறவைகளை ஓட்டி சூரியனுக்கு ரதம் ஓட்டுற வேலை அருணனுக்கு.
ஆ ஆ சரிங்க.
ஒரு நாள் ஒரு தினம் அவர் மனதிலே ஒரு ஆசை வைத்தார்.
ஆ என்ன ஆசை?
எப்படி?
என்ன ஆசைடா? வேலை விடணுமா?
பூலோக மார்க்கம்.
பூலோக்க மழக்கம்.
ஏய், இந்த சூரியனுக்கு ரதம் ஓட்டத்தை விட்டுட்டு இந்த உலகையெல்லாம் சுத்தி பார்க்கணும்னு ஒரு ஆசை அருணனுக்கு.
ஓய், ஆ ஓ அருணனுக்கு பூலோகத்தெல்லாம் சுத்தி பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை.
உண்மைதான்.
சரி.
வந்தவர் தன்னுடைய உடல்நிலையை மாற்றிக்கொண்டார்.
ஆ ஓ வந்தவர் உடல்நிலையை மாற்றி கொண்டவர்.
ஆமா, அருணன் ஒரு அருணாதேவியாக பெண்ணாக ரூபம் மாறி சகல தேவர் உலகம் முதற்கொண்டு போனார்.
சரி. ரூப மாறி ஓ சகல எல்லா உலகத்துக்குமே போனார்.
ஆமா, சரி, இன்னைக்கு சூரிய பகவான் நமக்கு விடுப்பு கொடுத்து விட்டார் என்று சொல்லி தேவலோகம் போனார்.
சரிங்க. ஆ ஓ தேவலோகம்.
ஆமா, தேவேந்திரன் பார்த்தார்.
சரி. ஆ ஆ
அடடா, அழகிலே சிறந்த ஒரு மங்கை, இவளை கட்டி அணைந்து காதல் முத்தம் கொடுத்தால் எப்படி இருக்கும் என்று சொல்லி அருணாக இருந்தவரை கட்டி அணைந்தாராம் தேவேந்திரன்.
ஆ ஆ
அப்பொழுது அதாவது தேவப்பண்டம் ராத்தங்காதற்கு என்பதற்கு இணங்க, ஏய்,
ஆ ஆ ராவ புண்டா. ஓய்,
தேவப்பண்டா ரிஷி, அதாவது ரா தங்காது, இரவு தங்காது.
ஓ, இரவு தங்காது.
ஆமா, உடனே ஜனித்தாராம் அருணனாக இருந்தவர் ஒரு ஆண் மகனை.
ஆ ஓ, அருணா. சரி சரிங்க.
அவர்தான் என் அண்ணன்.
ஓ, உங்களுடைய அண்ணன்.
ஆமாம், வையகம் என்றும் பேர் பெற்ற வாலி என்று சொல்லக்கூடியவர்.
சரி. ஓ, வாலி என்று சொல்லக்கூடியவர்.
உம்
சரி சரி. என்ன கிணத்தா தண்ணி மூன்ற மந்த வாலியா?
குத்துப்படாத வாலி என்று குவளையமெல்லாம் பெயர் பெற்றவர்.
ஓஹோ, சரி சரிங்க.
உண்மைதான். அருணனுக்கும் தேவேந்திரனுக்கும் தனித்தவர் என் அண்ணன் அருணன் வாலி.
சரி சரி சரிங்க.
பிறகு குழந்தையை எடுத்துக்கொண்டு எங்கே சென்றார்?
ஆ எங்கே?
பரிதி என்று சொல்லக்கூடிய கதிரனுடன் சென்று, சாமி நான் தான் அருணன் என்று சொன்னார்.
ஆ ஆ சரி.
ஒப்புக்கொள்ளவில்லை, மறுத்து விட்டார் சூரிய பகவான்.
ஓ, சூரிய பகவான் மறுத்து விட்டார்.
அருணன் எப்படி ஆவட்டவன், என்கிட்ட வேலைக்கு செய்யறவன் எனக்கு தெரியாதா அப்படி என்று சொல்லி மோகித்து அருணனை கட்டி அழைந்தாரா சூரிய பகவான்.
ஆ அதானே. ஆ சரி.
அப்பொழுது அருணனுக்கும் சூரிய பகவானுக்கும் சுக்கிரீவன் நான் பிறந்தேன்.
ஆ ஓ, சரி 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 சரிங்க.
இப்ப தெரியுதா?
ஆ
ஆணாக இருந்தவர் பெண்ணாக உருவ மாரணத்தினால் நான் அருணனுக்கும் சூரிய பகவானுக்கும் பிறந்தவன்.
ஜனனித்தீங்க.
உண்மைதான்.
சரிங்க.
பிறகு இரண்டு குழந்தையை எடுத்துக்கொண்டு கௌதம மகாரிஷியிடம் சென்றாராம் அருணன்.
ஆ அரே அருணன்.
உண்மைதான்.
சரிங்க.
அவரும் மோகித்து அழகான ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தாராம் என் தந்தையார்.
ஆ ஓ, அழகான பெண் குழந்தை. சரி சரி.
நண்பா, இதுதான் என் தாய் தந்தையுடைய வரலாறு.
ஓய், வரலாறு. சரிங்க.
அதாண்ணா.
நான் எங்கே இருக்கிறோம் தெரியுமா?
எங்க?
உலகத்துல எல்லாத்த விட முத நான் ஒன்னதான் நம்புறேன்.
சரி.
பத்து மாசமா நான் பணம் கொடுத்து வாத்துறேன்.
ஆ
என் மகன் மோகனுக்கும் பிரேமாவுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைச்சிட்டா இதே மாதிரி உங்களை வச்சு ஒரு தெற்கூத்துடுறேன்னு வேண்டிக்கிறாரு. என்னம்மா கல்லா உன் மனசு கரையல, தாயே பச்சியம்மா, அம்மா இது மாதிரி குறைய நான் கேட்கணுமா? கூட துணை போய பக்க துணை போய பச்சியம்மா உன் கையில ஒரு பாலகம் இருக்கிற மாதிரி எண்ணி அறுபது நாளைக்குள்ள கர்ப்பவதியா இருக்கிறாங்கன்னு ஒரு பேரு கிடைக்கணும் தாயே பச்சியம்மா.
அந்த நாய் காணாத போச்சுன்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு அனுப்பிச்சு விட்டுருக்குற இந்த நாயன் பாவம் சொல்லுங்க.
அப்பாவாகிய அவர் பேர் என்ன?
அதுதான் சொல்லி போடணுமாமா.
அப்பா அவர் பேர் என்ன? என்ன அவர் சொத்திலிருந்து ஐம்பது ரூபாய் நன்கொடை கொடுத்துள்ளார். அவர் செய்யதுள்ள மேன்மை முன்னேற்ற வளர்ச்சி வருமானத்தை கொடுத்து சீரும் சிறப்புமாய் வாழ பச்சையம்மனை பிரார்த்திக்கின்றேன். நண்பா வாடா, எல்லாம் கொடுத்துட்டு வாடா.
செல்லு கொடுக்குறீங்க. ஃபேனில் கூட எடுக்க முடியாது, கையில் எடுக்கிற மாதிரி. அதை வச்சு விட்டா அப்படியே நிற்கும்.
ஐயா கிட்டம் கைலாநாதம் மந்திரியாரே எந்த தேசம் நண்பனாண்டி வரும் எந்த தேசம் ஐயா கிட்டம் நண்பா சொந்த நாடு. ஐயா நண்பன் தேசம் மாது கிஷ்கிந்தை என்னுடைய நாடு.
ஓ கிஷ்கிந்தே, சரி சரிங்க.
நானும் என் அண்ணனாக வாலியும் சேர்ந்து வானர கூட்டத்துக்கு தலைவராக இருக்கிறோம்.
ஆ ஓ வானர கூட்டத்துக்கு, சரி சரிங்க மகாராஜா.
நண்பா.
அப்படி இருந்தாலும் மலையிட்ட மனைவி
கிஷ்கிந்தை ஆண்டாலும் நண்பா, தேவ அமிர்த கரையும் பொழுது தேவருக்கு உதவியாக வாலியும் சுக்கிரீவனும் தேவைப்பட்டது.
ஆனாலும் ஓய் ஆ சரிங்க.
அப்பொழுது தேவர் அமரத்திலே பிறந்த தாரா என்று சொல்லக்கூடிய பெண்ணை இருவருக்கும் பங்கிட்டு கொடுக்கிறார்.
ஆ சரி.
எப்படி?
எப்படி?
வாலி ஆறு மாதம் அனுபவிக்க வேண்டும், சுக்கிரீவ ஆறு மாதம் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி அதன் பிரகாரம் இருவருக்கும் தேவி தார.
ஆ சரி. ஆ தாரை.
ஆமா நண்பா, அப்படியாக இருந்தாலும் அண்ணனுடைய அரண்மனை தேடி செல்ல வேண்டும்.
சரிங்க. இருந்தாலும் ஆமா.
அதனால அந்த புறத்திலே தாரா இருப்பான்.
சரிங்க.
யாரால வர சொல்லு.
மன்னவர் அழைத்தார் என்று அது சீக்கிரம் அழைத்து வா.
யாரு யாரு?
அப்படியே
ஆஹ் புடிச்சுக்கோ.
தாரானா பொண்டாட்டி.
விஜய் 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 வராரு விஜய்.
ஆ.